காஞ்சிபுரம் வெள்ளக்கடை கோவில் தெருவில் உள்ள நியாய விலைக் கடையை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு கருவிழி இயந்திரம் செயல்பாடுகளை ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 634 நியாய விலைக் கடைகள் உள்ளது. இதில் 414 முழு நேர நியாய விலைக் கடைகள் மற்றும் 220 பகுதி நேர நியாய விலைக் கடைகள் இயங்கி வருகிறது. 2016 ஆகஸ்ட் மாதம் முதல் மின்னணு விற்பனை முனையம் அறிமுகப்படுத்தப்பட்டு 2019 அக்டோபர் முதல் கைரேகை பதிவு முறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்தில் 46 முழு நேர நியாய விலைக் கடைகளும், குன்றத்தூர் வட்டத்தில் 29 முழு நேர நியாய விலைக் கடைகளும், மொத்தம் 75 முழு நேர நியாய விலைக் கடைகளும் சோதனை முறையில் கருவிழி பதிவு செய்யும் முறை நடைபெற்று வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பினை மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் நடத்தி வைத்து 250 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கினார். காஞ்சிபுரம் ஒன்றியம் திருப்புக்குழி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ரூபாய் 4,80,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 9 புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் ஐயன்பேட்டை ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு தொழில்நுட்பத்தின் மூலம் சுத்திகரிப்பு செய்யப்படும் கால்வாய் மற்றும் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நீரின் மூலம் செடி வளர்க்கும் முறையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு தொடர்ந்து தூய்மை பாரத இயக்கம் மற்றும் 15வது மாநில நிதிக்குழு மானியம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 3,50,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சிறிய சமுதாய கழிப்பறையினையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தை பார்வையிட்டு குழந்தைகளின் கற்றல் திறனை கேட்டறிந்தார். தொடர்ந்து பழைய சீவரம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இவ்வாய்வின் போது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஆர்த்தி மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் முகாமில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 9,51,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற வித்தியா பிரகாசம் அறிவுசார் குறைபாடு குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி 23ஆம் ஆண்டு விழா மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அவர்கள் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு 2 செட் பள்ளி சீருடைகளும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு சீருடைகளும் வழங்கினார். கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளின் பரிசு பொருட்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் படைவீரர் கொடிநாள் நிதி 2022-23 ஆண்டில் வரையிலான காலத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் வசூல் புரிந்தமைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கிய வெள்ளி கேடயத்தினை முன்னாள் படைவீரர் நல உதவி இயக்குனர் மு. சீனிவாசன் வழங்கினார். காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஹஜ் பயனாளிகளுக்கான சிறப்பு தடுப்பூசி முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் சன்னதி தெருவில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பதாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
பேர் ஜெயக்குமார். எனக்கு வந்து சர்க்கரை வியாதி. மக்கள் மருந்தகத்தில் மற்ற மருந்து கடையோட ரொம்ப குறைவாக இருக்குங்க. பிரதம மந்திரியுடைய மக்கள் மருந்தகம் முக்கியமாக அதுதான் வந்து இப்போ ரெகுலராக 2 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. என்னோட உடல்நிலை நல்லா இருக்கு.
என்னோட பேர் சிங்காரவேலன். மக்கள் மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு மெடிசன் வாங்கி வரேன். சுகருக்கு, டயபெட்டிஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு 13 இது ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டினியூஸாக இங்கே தான் சாப்பிட்றாங்க. இது ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கோம்.
என் பேர் கருணாநிதி. நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் நான் சுகருக்காக நான் வாங்குறேன். எங்கள் ஒய்ஃபுக்காக நானும் வாங்குறேன். பிரதமர் மந்திரி திட்டத்தில் நான் வாங்கியிருக்கேன். விலை கம்மியாக இருக்குது, மருந்து நல்லா இருக்குது. அதாவது பிபி, சுகரு, நம்ம ஆஸ்மா இந்த நோய்களுக்கு எல்லாரும் வாங்குற மாதிரி விலை கம்மியாகவும் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மிக்க நன்றி.